வாழ்வு தரும் வார்த்தைகள் 1 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 6வது வசனம். அனைவரின் மீட்புக்காக அவர் தம்மையே ஈடாக தந்தார். ஆம் சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் மீட்பு பெற வேண்டும். நாம் அனைவரும் மண்ணகத்தை சார்ந்தவர்கள் அல்ல, விண்ணகத்தை சார்ந்தவர்கள். விண்ணகத்தை நோக்கி நம்மளுடைய வாழ்வு இருக்க வேண்டும். நம்முடைய எண்ணங்கள் விண்ணகத்தை நோக்கி இருக்க வேண்டும். நம்ம ஆண்டவர் அந்த விண்ணகத்தை நோக்கி தன்னுடைய மக்கள் வர வேண்டும் என்பதற்காகவே, தன்னுடைய மக்கள் பாவத்திலே விட்டு பாவத்திலே மடிந்து விடக்கூடாது என்பதற்காகவே அனைத்து மக்களை மீட்க தன் உயிரை ஈடாக கொடுத்தார். நாம் அவரோடு நம்மளுடைய உள்ளத்தால் அவரோடு இணைந்து இருப்போம். அவருடைய எல்லை இல்லாத அந்த கிருபையும் ஆசீர்வாதத்தையும் நாம் பெறுவோம். நாம் பெற்றுக்கொள்ளும்போது நாமும் அவருடைய விண்ணகத்தில் தந்தையோடு அவருடைய பிள்ளைகளாகி நாமும் சொந்தக்காரராக வாழ்.